அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம TNCMTSE exam 10th standard science 2026 நடைபெற்ற கீ ஆன்சரை பார்க்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின்லாம் பெருசு பெருசாக தான் இருக்குது. இதுக்கு இந்த படம் கொடுத்துருக்குறாங்க. இந்த படத்துலேருந்து அந்த ஏவுக்கும் பிக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த விசை வந்து கேட்குறாங்க. அந்த விசை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா F equal to MA. M அதாவது மாஸ் வந்து 5, இப்போ அதுக்கு மேலே இருக்கக்கூடிய நிறை வந்து 5. அடுத்து அது மேலே செயல்படக்கூடிய அந்த புவியீர்ப்பு விசை வந்து பார்த்தீங்கன்னா 9.8. பெருக்கிட்டிங்கன்னா ஏபி கம்பியின் மையத்தில் இழுவிசை 48 நியூட்டன் வரும். அடுத்து இந்த ரெண்டாவது கொஸ்டின் வந்து ஆன்சர் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. ஆக்சுவலாக ஆன்சர் வந்து வேறு வந்து அது கூட இந்த நாலால் பெருக்குனா தான் இந்த ஆன்சர் வருது, 2.74ன்னு. இதோடைய ஆன்சர் அப்புறம் பார்க்கலாம். அடுத்து மூணாவது கொஸ்டின், இது கொஞ்சம் அந்த C6H12O6 அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம், குளுக்கோஸ். அப்போ பிக்கு வந்து 4 வரணும். அந்த ஆப்ஷன் வந்து ஒன்றே ஒன்றில் தான் இருக்குது, அதனால் கொஞ்சம் கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து மறுபடியும் ஒரு கணக்கு. 5 கிலோகிராம் நிறையுள்ள பொருள் 7 நியூட்டன் விராவி விசை கொண்ட ஒரு சொரசொரப்பான கிடைமட்ட பரப்பில் ஓய்வு நிலையில் உள்ளது. அது மேலே 22 நியூட்டனை செலுத்தும் போது அதனுடைய அக்சலரேஷன் என்னன்னு கேட்குறாங்க. அந்த அக்சலரேஷன் ஈக்குவல் டு 22 மைனஸ் 7. இந்த 7ன்றது அந்த பரப்புடைய விசை. அப்போ 22 7 போச்சுன்னா 15. அப்போ F equal to MA formula போட்டிங்கன்னா 15 அஞ்சால் வகுத்தா 3 மீட்டர் பை செகண்ட் ஸ்கொயர். அடுத்து நீரில் அயனி பெருக்கத்தின் மதிப்பு, சாரி அலகு மோல் ஸ்கொயர் டெசிமீட்டர் -6. இது புக்கில் டைரக்ட் கொஸ்டின். அதுக்கப்புறம் லூயிஸ் புள்ளி அமைப்பு வச்சு எது கரெக்டாக இருக்குன்னு கேட்குறாங்க. லூயிஸ் புள்ளி அமைப்பு படி பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் 6 வரும், பாஸ்பரஸ் 4 வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பி ஆப்ஷன் கரெக்டாக இருக்குது. மறுபடியும் வெலாசிட்டி டைம் கிராஃப் வச்சு ஒரு சில கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதில் 3 4 தான் சரியாக இருக்குது. ஓ மற்றும் ஏக்கு இடையிலான சீரான முடுக்கம் 2 மீட்டர் பை செகண்ட் ஸ்கொயர், அது ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓஏ பிரிவு சீரான இயக்கத்தை காட்டுகிறது. அதுக்கு அடுத்தது ஒளிக்கதிர் நீரிலிருந்து காற்றிற்கு செல்கிறது. ஒளிக்கதிர் நீர் மேற்பரப்பில் மாறுநிலை கோணத்தை விட அதிகமான படுகோணத்தில் விழுகிறது எனில் அந்த ஒளிக்கதிருக்கு என்ன நிகழ்கிறது? ஒளிக்கற்றை முழுமையாக நீருக்குள் எதிரொலிக்கும். இது வந்து 9th ஸ்டாண்டர்டில் 75ஆம் பக்கத்தில் இருக்குது சயின்ஸ் புக்கில். அடுத்து 10th standard புக்கில் ஒரு கொஸ்டின் 162ஆம் பக்கத்தில். இதில் ஆர்ஓஹெச்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆர்ஓஹெச்னா ஆல்கஹால், ஆர்ஓஆர்னா ஈத்தர், ஆர்சி டபுள் பாண்ட் ஓனா கீட்டோன், ஆர்சிஓஓஆர்னா எஸ்டர். அதனுடைய பயன்களை வச்சு சரியான பொருந்தது பார்த்தீங்கன்னா கூற்று 1 மற்றும் 2 சரி.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹைட்ரோ கார்பன் மூலக்கூறில் கார்பன் மற்றும் ஹைட்ரஜனின் நிறை விகிதம் 24:5னா அந்த சேர்மம் எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ நீங்கள் வந்து கார்பனுக்கு 12 இந்த அட்டாமிக் நம்பர், அது மாதிரி ஹைட்ரஜனுக்கு 1. அப்போ 40 48 பைத்தொன் 10. அப்போ 48 10 சுருக்குனா 24.5 எதுக்கு வரும்னா C4H10. அதுக்கடுத்து இந்த ஈக்குவேஷன் என்னன்னா சுக்ரோஸின் சாத்தியமான வினையை குறிக்கும் சமன் செய்யப்பட்ட சரியான வேதி சமன்பாடு. இப்போ இந்த சமன்பாட்டில் பேலன்ஸ் பண்ணணும். ஈக்குவேஷனை பேலன்ஸ் பண்ணும்போது சி ஆப்ஷன் தான் கரெக்ட். இங்கே கார்பன் 12னா இங்கேயும் 12 வரணும், இங்கே ஹைட்ரஜன் 22னா இங்கேயும் 22 வரணும், ஆக்சிஜன் இங்கே ஒரு 11, இங்கே ஒரு 24, மொத்தம் 35 வரணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இங்கேயும் 35 வருது. அதான் மூணாவது ஆப்ஷன் கரெக்ட். அதுக்கப்புறம் 300 மில்லியன் கன லிட்டருக்கு சமமான மதிப்பு. மில்லியன்னா 6 0 போட்டுங்க. அதுக்கப்புறம் கன லிட்ரு அதுக்கு வந்து ஒரு 3 0 எல்லாம் சேர்த்திங்கன்னா 3 × 10⁻¹¹ லிட்ரு வரும். அடுத்து இந்த கணக்கெல்லாம் 10வது பசங்க எப்படி போடுவாங்கன்னு தெரில. வெர்னியர் மற்றும் திருகளவின் ஒரு கம்பியின் கன அளவை கணக்கிடவும். கம்பியின் நீளம் கொடுத்துட்டாங்க, அதை கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த ஃபார்முலாவும் அந்த திருகலை ஃபார்முலாவும் போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா டயாமீட்டர் வரும் திருகலவைக்கு. அந்த டயாமீட்டர்லேருந்து அதை ரேடியஸாக மாற்றிக்கணும். அடுத்தது இது என்ன பண்ணால் formula pi r square L, pi r square L கண்டுபிடிச்சாச்சு. இதில் 5.53 சென்டிமீட்டர் வரும். அதை மில்லிமீட்டராக மாற்றிடணும், ஏன்னா ஆன்சர் மில்லிமீட்டரில் இருக்குது. அப்போ 55 3 × 1.46 ஹோல் ஸ்கொயர் இன்ட்டு 3.14 பேருக்குன்னா 370. 10வது பசங்க இப்போ நீட்டு எக்ஸாம் மாதிரி இருக்குது. அடுத்து சரியான கூற்று. ரூத்தர்போர்டின் மாதிரி எலக்ட்ரான்கள் உட்கருவை சுதந்திரமாக சுற்றுவதாக கருதுகிறது. அதே நேரத்தில் போரின் மாதிரி எலக்ட்ரான்களின் கோண உந்த நிலை மையங்களுடன் சுற்றுப்பாதைகளை குறிப்பிடுகிறது. அதுக்கடுத்து 15வது கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து 2 ஓம். அதுக்கடுத்தது டிஎன்ஏ, இதெல்லாம் வந்து புக்லேயே இருக்குது, ஹெலிகேஸ் மரபியல் பாடத்தில். அடுத்து 12 ஓம் 1.2 ஓம் மின்தடையில் மின்தடையாக்கியை உருவாக்க விரும்புகிறார். அவளிடம் 0.90 மில்லிமீட்டர் விட்டம் கொண்ட தாமிர கம்பி உள்ளது. தாமிரத்தின் மின்தடை எண் 1.8 × 10⁸ 8 ஓம் மீட்டர். 1.2 ஓம் மின்தடையாக்கியை உருவாக்க தேவையான கம்பியின் நீளம். இது வந்து 4ஆம் பாடத்தில் இருக்குது, 10th ஸ்டாண்டர்டில். அது formula rho equal to RA by L. இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா விட்டம் கொடுத்துருக்காங்க. அதனால் என்ன பண்ணோம், விட்டத்தில் பாதி வந்து ரேடியஸ் எடுத்து அதுக்கு வந்து ஏ வந்து பைஆர் ஸ்கொயர் அதை கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் சப்ஸ்டியூட் பண்ணால் 42.4 மீட்டர் வரும். அதுக்கப்புறம் 18வது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அந்த சுவாச ஈவுனா பசங்க படிப்பாங்க. வெளியிடப்படும் கார்பன் டை ஆக்சைடு அளவு, உள்ளிழுக்கப்படும் ஆக்சிஜன் அளவு. வெளியிடப்படும் 6, உள்ளிழுக்கிறது 6. அப்போ 6 6 அளவுக்கு தான் 1. அதுக்கடுத்தது இந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பண்பு கலப்புனா அதனுடைய விகிதம் நம்மளுக்கு தெரியும், 1:2:1.
அப்போ அதுபடி பார்த்தீங்கன்னா மொத்தம் 204 வருது. 240 பை 4ஆல் வகுத்தா 60. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரமேஷ் பூங்காவில் மாலை நேரம் நடைபெற்று ஈடுபட்டிருந்தான். அதில் அவனுக்கு வந்து என்ன சுரப்பி சுரக்கும்னு கேட்குறாங்க. அட்ரினலின் சுரக்கும். அதுக்கப்புறம் 10th standard ஆறாவது லெசன்லேருந்து ஒரு கொஸ்டின். நிறையன் அணியன் பார்த்தீங்கன்னா எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 232லேருந்து 208 ஆயிருக்கு. அப்போ 24 குறைஞ்சிருக்கு. அப்போ 4 தடவை என்ன பண்ணோம், அந்த 6 ஆல்ஃபாவும் 4 பீட்டாவும் குறைஞ்சிருக்குன்னு அர்த்தம். ஆல்ஃபா சிதைவு, பீட்டா சிதைவு. அதுக்கடுத்து இந்த கொஸ்டினுக்கு வந்து 9th standard புக்கில் இருக்குது. A option correct. Page number 259. அதுக்கப்புறம் மைட்டாசிஸ் செல் பிரிதல் நிகழ்வை வரிசைப்படுத்துக. 9th standard 224ஆம் பக்கம். ஃபஸ்ட்டு புரோநிலை, மெட்டாநிலை, அனாநிலை, டீலோ நிலை. அடுத்து மனித சுற்றோட்ட மண்டலம் கூற்று ஏ மற்றும் காரணம் சரி. 10th standard 208ஆம் பக்கத்தில் இருக்குது. பெருங்கொள்ளை நோய் எது? COVID-19. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருவர் ஒரு பெரிய சுவரின் முன் கை தட்டும் போது 0.8 வினாடிக்கு பிறகு எதிரொலியை கேட்கிறார். காற்றில் ஒலியின் திசைவேகம் 340 மீட்டர் பை வினாடி என்றால் அந்த நபருக்கும் சுவருக்கு இடையிலான குறைந்தபட்ச தூரம். அந்த அஞ்சாம் பாடத்தில் இருக்கும் பாருங்கள், ஒலியியல் 5 10th standard V equal to 2D by T. அதில் டி கேட்குறாங்க. விடி பை டி போட்டிங்கன்னா 136 மீட்டர் வரும். அடுத்து சரியான இணை பார்த்தீங்கன்னா என்டமோஃபிலி பூச்சிகள். கீழ்கண்டவற்றில் ரத்தம் உறைதலில் ஈடுபடும் வைட்டமின் எது? Vitamin K. அதுக்கப்புறம் 29வது கொஸ்டின், பின்வருவற்றுள் குகர்பிட்டாவின் வாஸ்குலர் கற்றை குறிக்கும் படம். பி ஆப்ஷன் ஒன்றிணைந்தவை, இரு பக்கம் ஒருங்கமைந்தவை. அடுத்து பின்வரும் வேர்களை கூட்டுயிர் வாழ்க்கை மற்றும் நைட்ரஜன் நிலைப்பத்த எந்த நுண்ணுயிர் முக்கியமானது? ரைசோபியம். Thank you.